வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. உதகை அருகே லவ்டேல் காந்திநகர் பகுதியில் வீடு கட்டும் பணியின் போது நகராட்சி கழிப்பிட கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பெண்கள் பலி. விரிவான செய்திகள். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே லவ்டேல் காந்திநகர் பகுதியில் வீடு கட்டும் பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் பணியாளர்கள் மண்வெட்டி எடுக்கும்போது மேலே இருந்த நகராட்சி கழிப்பிட கட்டிடம் இடிந்து விழுந்தது. இச்சம்பவத்தில் பாக்கியா, சங்கீதா, ராதா, சகிலா, உமா, முத்துலட்சுமி உள்ளிட்ட 6 பெண்கள் பலியாகினர். 4 பேர் இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்டு உதகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 6 பேரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உதகை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் அருணா ஆகியோர் பலியானவர்களின் உடல்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அவர்களது உடல்கள் இறந்தவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இறந்தவர்களின் படிப்பு செலவினை அரசே ஏற்க வேண்டும் எனவும், இழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 15 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், மேலும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கி ஏழை குடும்பத்தினை பாதுகாக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.